வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவக்காய் கிரேவி தான் செய்ய போகிறோம். செய்முறையை முதல்ல பார்த்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த சமையலில் ஒரு நறுக்கி வச்ச ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூட நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அது கூட நாலு பாதாம், நாலு முந்திரி. உங்களுக்கு அது தேவையில்லை அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். நறுக்கி வச்ச ஒரு தக்காளி பழம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிரும், அதுக்காக வெந்துடும். தக்காளி நல்லா வெந்துருச்சு. அது கூட நறுக்கி வச்சுருக்க கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூட நம்ம மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் இல்லை, இது கலந்த மிளகாய் பொடி, சாம்பார் பொடி, காரப்பொடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பொடி தான் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு காரம் எப்படி இருக்குங்கிறத அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரப்பொடி போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. அவ்வளோதான். இது கொஞ்சம் நேரம் ஆறிட்டு இருக்கட்டும். இது ஆறுற நேரம் நம்ம கோவக்காயை நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த கோவக்காயை போய் நல்லா நறுக்கி எடுத்துக்கலாம். அது வரைக்கும் இது ஆறிட்டு இருக்கட்டும். நல்லா ஆறின பிறகு மிக்சியில் விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சின்னதாக ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு அருணாச்சி பூ. பட்டை செவந்த உடனே ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் நறுக்கியிருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்த உடனே நறுக்கி வச்சுருக்க ஒரு சின்ன சைஸ் தக்காளியை அதையும் சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல வதக்கும் போது நான் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் பார்த்துட்டு உப்பு செ செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இப்போ நறுக்கி எடுத்துருக்க கோவக்காயை அது கூட சேர்த்துக்கலாம். இந்த கோவக்காயில் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. இதில் அலர்ஜியால் ஏற்படக்கூடிய உடம்பெல்லாம் அரிக்குது, என்னன்னே தெரியலை, எந்த மாத்திரை சாப்பிட்டாலும் நிற்கலை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த கோவக்காயை வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம சமையலில் சேர்த்துக்கும் போது உடம்புல ரத்தத்தை சுத்தம் செஞ்சு அந்த அரிப்புலேருந்து நம்மளுக்கு ஒரு விடுதலை கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ப்ரெஷரோட அளவை குறைக்கும், ரத்தத்தை சுத்தம் செஞ்சு அளவான ரத்த ஓட்டத்தை சரி பண்ணக்கூடியது. சுகர் உள்ளவங்களுக்கு சொல்லவே வேணாம். சுகரை படிப்படியாக குறைக்கிறதுக்கு பாவக்காய் எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி இந்த கோவக்காயும் நம்ம சாப்பிடும்போது சுகரோட அளவும் குறைஞ்சி வரும். இது மாதிரி இந்த கோவக்காயெல்லாம் தவிர்க்காமல், இதெல்லாம் நாட்டு காய்கறிகள் தானே, இதெல்லாம் உணவில் எடுத்துக்கும் போது நல்ல ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு மன நிறைவான ஒரு சாப்பாடு தான் இந்த கோவக்காய், பாவக்காய், இது மாதிரி காய்கறிகள். அதனால் வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இது போல் கிடைக்கிறப்போ இது மாதிரி சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே நல்லது. சின்ன பிள்ளைங்களுக்கு இது மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்குறப்போ பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நான் எதுக்காக செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி கூட தான் இதை வச்சு சாப்பிட போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போ பார்த்தாலும் ஒரே குருமாவாக வைக்காமல் ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி கொஞ்சம் காய் சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருக்கும், பிள்ளைங்களுக்கும் அது பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா இந்த கோவக்காய் நல்லா எண்ணெயிலேயே சுருள சுருள நல்லா வெந்துருச்சுன்னா அந்த கசப்பு தன்மையெல்லாம் போயிடும். லைட்டான கசப்பு இருக்கும் இல்லையா, அதை நல்லா எண்ணெயிலே வேகும்போது அந்த கசப்பெல்லாம் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் எண்ணெயிலே ரொம்ப நேரம் நல்லா வேக விட்டுடுவேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கோவக்காய் வெந்துருச்சு. இப்போ அரைச்சி எடுத்துருக்க பேஸ்ட் அது கூட சேர்த்துடலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ உப்பை செக் பண்ணிவிட்டு, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொதிக்க விடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி தழை நறுக்கி போட்டுடலாம். கிரேவியோட வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம பாத்திரத்துக்கு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.